அம்புலிமாமா வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். துட்டுக்கு எட்டு சட்டி வாங்கி சட்டி ஒன்றை எட்டு துட்டுக்கு விற்றாலும் செட்டிக்கு வட்டி கட்ட முடியலைன்னு ஒரு பழமொழி உண்டு. வட்டிக்கு வாங்குறவன் பொழப்பெல்லாம் இப்படித்தான் இருக்கும். இதை விளக்குற மாதிரி ஒரு கதையை தான் நாம் இப்போ கேட்க போகிறோம். கதையோட தலைப்பு நியாயமாய் நட. கந்தப்ப புலியூருக்கு வந்து வட்டி கடையை ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி மணலூரில் வட்டி கடை நடத்தி அநியாய வட்டி வாங்கினதுனால அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து அவனை விரட்டி அடிச்சிட்டாங்க. அதனால தான் புலியூருக்கு வந்து கடை வச்சு அவன் வட்டிக்கு பணம் கொடுக்க தொடங்கினான். முன்ன மாதிரியே அநியாய வட்டியத்தான் வாங்கி வந்தான். ஆனால் அந்த ஊரில் அவன் கொடுத்த கடன் தொகையை வசூலிக்கவே முடியலை. அதனால் அவன் ரொம்ப கவலைப்பட்டான். அதை பார்த்து சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாரு, உன்னோட கடனை நீ வசூலிக்கணும்னா காட்டூர் கட்டையங்கிட்ட உதவி கேளு அப்படின்னு சொன்னாங்க. கந்தப்பனும் உடனே காட்டூருக்கு போய் கட்டையனை பார்த்தான். கட்டையன் காட்டூர்ல ஒரு மாந்தோப்புல வசிச்சு வந்தான். கந்தப்ப தன்னுடைய பிரச்சனையை அவன்கிட்ட சொன்னான். அவனும் தான் ஒரு வாரத்துல புலியூருக்கு வந்து அந்த விஷயத்தை கவனிக்கிறதா சொல்லி அனுப்புனான். ஒரு வாரம் கழிச்சு கட்டையன் புலியூருக்கு வந்தா. கந்தப்ப யாராருக்கெல்லாம் கடன் கொடுத்தானோ அவைகளோட பேரெல்லாம் சொன்னான். கட்டையனும் அவங்க கிட்ட இருந்து ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை வசூல் பண்ணி கொடுக்கறதா உறுதி சொன்னான். கந்தப்பங்கிட்ட கடன் வாங்கினவங்கள சுந்தரமும் ஒருத்தன். கட்டையன் கந்தப்பனை அவனோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். போகிறப்ப கந்தப்ப அங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொன்னான். அவன் கந்தப்பனை சுந்தரத்தோட வீட்டில் விட்டுட்டு எங்கேயோ போனான். கந்தப்ப வெளியில நின்று சுந்தரத்தை கூப்பிட்டா. அவனும் வீட்டிலிருந்து வெளியே வந்தான். கந்தப்ப அவங்கிட்ட பணத்தை கொடுக்க சொல்லி கேட்டான். சுந்தரம் அதுக்கு, கொடுத்து போடுற பணம் இப்ப கையில் இல்லையே அப்படின்னு சொன்னான். ஆனா கந்தப்பனும், இங்க பாரு, இன்னைக்கு பணம் வாங்காம நான் இங்கிருந்து நகர போறதே கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்கார்ந்துட்டான். இதை வேடிக்கை பார்க்கறதுக்காக நிறைய பேர் கூடிட்டாங்க. இதை பார்த்த சுந்தரம் கந்தப்பனை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய், இங்க பாரு கந்தப்பா, எனக்குமே ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டி இருக்குது, இப்போ அது கிடைச்சா கூட நான் உன்ற கடனை தீர்த்து போடுவேன் அப்படின்னு சொன்னான். கந்தப்ப உடனே, சரி சரி என்ற பாக்கிய சீக்கிரமா தீர்த்து போடுறதா இங்க இருக்கிற ஊர்க்காரங்களுக்கு முன்னாடி சொல்லி போடுவாக்களா அப்படின்னு சொன்னான். சுந்தரமும் அதுக்கு சம்மதிச்சு கந்தப்பன் கூட வீட்டுக்கு வெளியில வந்தான். சுந்தரம் ஊர்க்காரங்க கிட்ட கந்தப்பனோட கடன் பாக்கிய சீக்கிரமாவே தீர்த்து போடுறதா சொல்லிட்டு இருக்கிறப்பவே ஒருத்தன் வந்து சுந்தரத்துக்கிட்ட, ஐயா, நீங்க கொடுத்த கடனை தீர்க்கறதுக்காக வந்திருக்கிற, கந்தப்பனுக்கும் நீங்க பணத்தை இன்னைக்கே கொடுக்கணும்னு சொல்லி அனுப்புனதுனால உடனே பணத்தோட வந்துட்டேன். கந்தப்பனுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை கொடுத்து போட்டு மீதியை நீங்க எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி பணத்தையும் கொடுத்தா.
சுந்தரம் திரு திருன்னு முழிச்சான். அந்த ஆளை கண்டுபிடிச்சு அனுப்புனது கட்டையந்தான். ஊருக்காரங்களுக்கு முன்னாடி சொன்னாப்லையே அப்பவே கந்தப்பனோட கடனை அவன் தீர்க்க வேண்டியதா போயிடுச்சு. கந்தப்பனோட இன்னொரு கடங்காரன் பேரு ராமசாமி. கட்டைய அவனோட நடவடிக்கைகளை எல்லாம் கூர்ந்து கவனிச்சான். அவன் அடிக்கடி ஊருக்கு வெளியில் இருக்கிற மிராசுதாரர் முத்துசாமியோட மாளிகைக்கு போயிட்டு வரத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். முத்துசாமி அந்த ஊர் பிரமுக, நல்ல செல்வாக்குடையவன். அதனால ராமசாமி அவங்கிட்ட போய் தன்னோட மகனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு சிபாரிசு செய்ய சொல்லி வேண்டுனான். முத்துசாமியோட சிபாரிசு பேர்ல அநேகமா ராமசாமியோட மகனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதும் உறுதியாகிடுச்சு. கட்டையன் இது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டான். அவன் கந்தப்பனை முத்துசாமியோட வீட்டுக்கு போக சொல்லிட்டு அங்கே என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனான். கந்தப்ப முத்துசாமியை பார்த்து, ஐயா, ராமசாமி என்கிட்ட வாங்கின கடனை தீர்க்காமலேயே தட்டி கழிச்சு வாரான். எப்படியாச்சும் நீங்கள் அவங்கிட்ட இருந்து என்ற பணத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு வேண்டுனான். முத்துசாமி உடனே ராமசாமியை அழைச்சிட்டு வர சொன்னான். ராமசாமி வந்ததும் அவன், இங்கே பாரு, வாங்கின கடனை நீ திருப்பி கொடுக்காம இருக்கிறியாமே, ஒனிமே நான் எப்படி உன்னைய நம்புறது அப்படின்னு கேட்டான். ராமசாமி பதறி போய் அப்பவே கந்தப்பனோட கடனை தீர்த்து விடுறதா சொன்னான். தன்னோட வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்து கந்தப்பனோட கடனை முழுசுமா கொடுத்து கணக்கை தீர்த்தா. கந்தப்ப கட்டையனை பார்த்து, கட்டையா, நீ என்ற கடன்களையெல்லாம் வசூல் பண்ணி கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி. இன்னும் ஒருத்தங்கிட்ட இருந்து கடன் பாக்கி வர வேண்டி இருக்குது, அதையும் எப்படியாச்சும் வசூல் பண்ணி கொடுத்து போடுன்னு சொன்னான். கந்தப்பன் அதுக்கு, ஓ, அந்த முருகப்பனோட கடனா, பாவம் அவனை விட்டுடு, அவனை அவனோட தம்பி ஏமாத்தி எல்லா சொத்தையும் பிடுங்கிக்க பார்க்கறான், விவகாரம் கோர்ட்டுக்கே போயிடுச்சு, அவன் திக்கு முக்காடிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னான். கந்தப்பன் உடனே, அப்படின்னா அவங்கிட்ட இருந்து என்ற பணம் திரும்பி வராதுன்னு சொல்றியா அப்படின்னு கேட்டான். கட்டையன் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, இங்கே பாரு கந்தப்பா, நான் உன்ற கடன் தொகையெல்லாம் திரும்ப கிடைக்குமாறு செஞ்சதுக்கு எனக்கு ஏதாச்சும் பணம் கொடுக்கத்தானே போற, அந்த பணம் எனக்கு வேண்டாம், அதை முருகப்பனோட பேரில் வரவு வச்சு அவனோட கணக்கை சரி செஞ்சிடு அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் கந்தப்பனோட மனசு மாறுச்சு. கட்டையனோட மனசு இப்படிப்பட்டதா அப்படின்னு அவன் நினைச்சான். அவன் உடனே, கட்டையா, நீ அறிவிலும் மட்டும் இல்லை, தாராள மனசிலும் உயர்ந்தவன். நீ சொன்னபடியே உனக்கு நான் கொடுக்க நினைக்கிற பணத்தை முருகப்பனோட கடனை தீர்க்கிறதுக்காக வரவு வைக்கிற. ஆனால் உனக்கு இன்னும் ஒன்றை கொடுக்க விரும்புகிற. அது என்னன்னா நல்ல இல்வாழ்க்கை தான். என் மகளை உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க விரும்புகிற, என்ன சொல்லுற அப்படின்னு கேட்டான். கட்டையன் அதுக்கு, உன்னோட மகளை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், அவளுக்கு சம்மதம்னா எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொன்னான். அதை கேட்ட கந்தப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காக உள்ளே போனான்.
நியாயமாய் நட அப்படிங்கிற இந்த கதை இத்தோடு நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.